இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் திரும்பி பார்க்கிறோம், இன்னும் ஜாதிய வன்கொடுமைகள் ஆங்காங்கே அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கிறது. எப்பொழுது திருந்தும் இந்த தேசம்? என்று தணியும் இந்த தாகம்? எத்தனை நூற்றாண்டுகள் தேவை? எத்தனை உயிர்கள் தேவை? எத்தனை ஆணவ கொலைகள்? எப்பொழுது இந்த தேசம் மாறும்? படபடத்து போய் நிற்கிறோம். தென் தமிழகம் என்றாலே ஜாதிய வன்கொடுமைகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வன்மங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. வேதனை என்னவென்று தெரியுமா? ஒரு காலகட்டத்துல சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு நீ அனுபவித்த அனைத்து தண்டனைகளையும், நீ அனுபவித்த அனைத்து அநீதிகளையும் இன்னைக்கு நீ அவர்களுக்கு இழைக்கின்றாய். அது எண்ணி உனக்கு மனது பதபதக்கவில்லை, வேதனைப்படவில்லை? வெட்கப்பட்டுக்கொள். நாம எல்லாம் உயர்ந்த ஜாதியா? பார்ப்பனிய எதிர்ப்பு என்று சொல்லி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. எந்த பார்ப்பனியத்தால, எந்த பார்ப்பனியர்களால SC ST மக்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டாங்கிறத கொஞ்சம் கவுண்ட் எடுத்து பாருங்க. ஒரு காலகட்டத்தோடய அவங்களுடைய கொட்டமெல்லாம் அடங்கிருச்சு. பெரியார், அண்ணல் அம்பேத்கர், இன்னும் சில பேர் அடித்த அடியிலேயே அவர்கள் எல்லாம் அடங்கிட்டாங்க. இன்னைக்கு பார்ப்பனிய சமுதாயத்தால ஜாதிய வன்கொடுமைகள் எப்படி இருக்கு? அவங்க ஒதுங்கிட்டாங்க, எனக்கு இது பிடிக்காது அப்படின்னு ஒதுங்கிட்டாங்க. அவங்களால எந்த ஒரு அநீதிகளையும் இங்க வந்துட்டு அந்த அளவுக்கு பாக்குறது இல்ல. ஆனா இன்னைக்கு நீங்க தான் வந்துட்டு அநீதிகளை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்றால் வெக்கப்படுங்கம்மா. இது பெருமை இல்ல, இது பெருமை இல்ல, இது எருமை. இது பெருமைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
நான் mariselvaraj உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசல அப்படிங்கிறதுக்காக தான்.
இது கண்ணியம் நினைச்சிட்டு இருக்கீங்களா?
புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்க மேலேயே ஏத்தாதீங்க.
ஐயா, மதம்